Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் எள்ளு, தேங்காய், கோதுமை மாவு வச்சு சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். இந்த ஸ்வீட் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் கூட கெட்டு போகாமையே இருக்கும். நீங்கள் டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கிறலாம். அரை கப் அளவுக்கு நான் சுகர் சேர்த்துருக்கேன். வாசனைக்கு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கிறலாம். இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் நீங்கள் சுகர் எடுத்துக்கிட்டிங்களோ அதே கப்பில் சேர்த்துக்கிறலாம். ரெண்டு பிஞ்சளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறலாம். ரவை ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். நீங்கள் இதே அளவுகளோடையே சேர்த்துக்கோங்க. இப்போ பவுடர் சுகரை வந்து சேர்த்துக்கிறலாம். நாலு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலை சேர்த்துக்கிறலாம். நீங்கள் ரொம்ப நாள் வச்சு சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா தேங்காவை வந்து நல்லா வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. நாலு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறலாம். நீங்கள் நெய் எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறீங்களோ அந்தளவுக்கு இந்த ஸ்வீட் வந்து நல்லா சாஃப்டாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சிக்கோங்க. நல்லா சாஃப்டாக பிணையணும். இப்போ பிணைஞ்சிட்டு இந்த மாதிரி கையில் பிடிச்சி பார்த்திங்கன்னா நல்லா பிடிச்சிட்டு இந்த உதிரி உதிரியாக வரணும். இப்போ இந்த ஸ்டேஜில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கிறலாம். இப்போ எள்ளு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு சப்பாத்தி மாவு பிணையிறாப்பில் பிணைஞ்சிக்கிறலாம். இப்போ சுகர் சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சம் தண்ணி வந்து கம்மியாக தான் தேவைப்படும். அதிகமாக ஊற்றிடாதீங்க, இல்லைன்னா கொஞ்சம் மெல்ட் ஆகிட்டே வரும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சாச்சு. பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். இப்போ ஊறின பிறகு கொஞ்சமாக இந்த மாதிரி மாவு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா மாவு எடுத்தாச்சு. இதை உருட்டிக்கிறலாம். இப்போ இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையில் கொஞ்சமாக மாவு சேர்த்துட்டு சிலிண்டர் ஷேப்புக்கு நான் இந்த மாதிரி உருட்டிக்கிறலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா உருட்டிக்கோங்க. இப்போ கத்தியை வச்சு நீங்கள் எந்த ஷேஃபுக்கு வேணும்னாலும் கட் பண்ணிக்கிறலாம். நான் இந்த ஷேஃபுக்கு நான் கட் பண்ணிக்கிறேன். குழந்தைகளுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட்டாக கட் பண்ணி கொடுத்துக்கிறலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ணியாச்சு. இப்போ எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஓரங்களை இந்த மாதிரி தட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரே ஷேப்பாக இருக்கும். இப்போ எந்த எல்லா மாவுகளையும் இந்த மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்குது. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துடலாம். நீங்கள் கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் போட்டு நீங்கள் பொரிச்சிங்கனாலும் நல்லா ஈஸியாக இருக்கும். நீங்கள் கரண்டியை வச்சு இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கரலாம். அப்படி இல்லைன்னா கத்தியை வச்சு கூட இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா வெந்து வரட்டும். நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்த பிறகு நம்ம எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி மீதம் இருக்க மாவுகளையும் நம்ம போட்டு எடுத்துடலாம். இப்போ வெந்துருச்சு, எடுத்துடலாம். சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்வீட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வாரம் கூட டப்பாவில் வந்து போட்டு வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதை நான் உங்களுக்கு நான் பிச்சு காமிக்கிறேன். மேலே பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேற சந்திக்கிறேன். பாய். Thanks for.